பயணத்தின் களைப்பால் அனைவரும் சற்று ஓய்வெடுப்பதற்காக உறங்கினர். ஒரு நாள், இரு நாள் அல்ல, ஒரு மாதம், இரு மாதங்கள் அல்ல, ஓரிரு வருடங்களும் அல்ல, முன்னூறு வருடங்கள் சூழ்ந்த உறக்கம். பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் ஒரே அமைப்பில் தொடர்ந்து படுத்தால் உடல் புண்ணாகிவிடும். எனவே அல்லாஹ் அவர்களை புரண்டு புரண்டு படுக்கச் செய்தான். அவர்களின் நாய்க்கால்களை விரித்துக் கொண்டு காவல் காப்பது போல் உறங்கியது. அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் பார்த்தால் விழித்துக் கொண்டிருப்பது போன்று தோன்றும் விதத்தில் அவர்களது தோற்றம் இருந்தது. யாரும் பார்த்தால் பயப்படும் விதத்திலும் அவர்கள் காட்சி தந்தனர். இதுவெல்லாம் அவர்களை பாதுகாக்க அல்லாஹ் செய்த ஏற்பாடுகளாகும். முன்னூறு வருடங்கள் கழிந்தபின் அவர்கள் விழித்தனர். அவர்களின் உடலில் நீண்ட காலம் கழிந்ததற்கான அடையாளம் எதுவும் இருக்கவில்லை. குகையில் இருந்தவர்களுக்கு வெளியில் ஏற்பட்ட மாற்றங்கள் தெரியாது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து விழித்தவர்கள், நாம் எவ்வளவு நேரம் உறங்கியிருப்போம் என்று கேட்டுக்கொண்டனர். நேரம் பார்க்க கடிகாரமோ நாள் பார்க்க நாட்காட்டியோ இல்லை அல்லவா? எனவே ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறு பகுதி உறங்கியிருப்போம் என்று பேசிக்கொண்டனர். சரியாக தீர்மானிக்க முடியாத போது, சரி சரி விடுங்கள், நாம் எவ்வளவு நேரம் உறங்கினோம் என்பது எங்கள் இறைவனுக்குத்தான் தெரியும் என்று அந்த கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர்.